எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருது மிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜே செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இன்று பொதுவாக அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போறது வந்து ஆடி பதினெட்டு அல்லது ஆடி இருபத்தெட்டு நிறைய பேர் போவாங்க. இன்னைக்கு சிறப்பான நாள் புதன்கிழமை. நிச்சயமாக உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இந்த ஆடி மாசத்துல முதல் மூன்று நாள் மட்டும் ஆத்துல குளிக்க வேண்டாம். மற்ற நாள்ல வந்து ஆத்துல வந்து ஆஹ் குளிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ஆடி மாசத்தை கொஞ்சம் எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆங்கில தேதி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய தேதி சதுர்த்தி காலை எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்றைய யோகம் திருதி நாம யோகம் மாலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு சூலம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு கௌளவ கர்ணம். சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு பூர நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு கிரக நிலவரம். மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடகராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கு அப்படிங்கும்போது இவங்களும் வாகனத்துல செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே.
புதுசாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்கள் அதிகமாக வரும். உங்கள் ஜாதகப்படி தொழில் செய்கிற அமைப்பு இருக்கா? நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்க தொழிலும் உங்கள் ஜாதகப்படி உள்ள கொடுப்பனையான தொழிலும் சேமாக இருக்கான்னு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஜோதிடரை அணுகி அப்புறம் தொழில் செய்யலாம். ஓகேங்களா? வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடுக்கும். தொழில், வாகனம் ஆஹ் இதுலலாம் கொஞ்சம் ஆரோக்கியமான போட்டி இருக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ இதில் புதுசாக வந்து போட்டியாளர்கள் வருவார்கள். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வாகனத்தில் வந்து சின்ன சின்ன இடையூறுகள் வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். உங்களோட அம்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து அதிக நன்மை செய்வாங்க. சொந்த பந்தம், நண்பர்களுக்கு வந்து அதிக உதவி செய்யக்கூடிய காலங்கள் உங்களோட அம்மாவுக்கு வந்து ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து சமுதாயத்தின் மீது அதிக அக்கறை வந்து ஏற்படும். வீட்டில், வீட்டுக்கு பக்கத்தில், தெருவில், உங்களோட ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயம், ஓகேங்களா, அதில் கொஞ்சம் அதிகமான அக்கறைகள், போட்டிகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அஸ்த நட்சத்திரம் பிறந்த நபர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு தேவையான அனைத்து அதிர்ஷ்டமும் கிடைக்கும். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இருந்தாலும் போட்டி இருந்தாலும் போட்டியில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு முருகப்பெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய பன்னெண்டு ராசி ந மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பது. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து. மீனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமா இந்த நாள் இந்நாள் அமையும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. வாழ்க வளத்துடன்.